நீல்நிறம் நீத்த நிழல்மதி இரண்டு உண்டு என்ன வானிற வளையக் கங்கவார் குடை குலைவித்து அம்பூம் பால்நிற வெகினும் காணப்படர் சடை மறைத்துத் தோற்றம் தோற்றும் கானிறை குஞ்சி சூட்டில் களிமயில் கலாபம் சூடி கரும் கடல் முளைத்த செங்க கதிரெனக் குரு குருதி கச்சை மாங்குர வீக்கி சோரிவாய் உடைவாளும் கட்டி இறங்கு நான் மறைகள் ஏங்க இருநிலம் தீண்டு தாளில் பொருங்கழல் வளைத்து வாழி புட்டினும் புறத்து வீக்கி விழுங்கிய தடம்தோள் இட்டவார் சிலை வில்லினோடும் பாங்குற இமய பாவை பாதியே அன்றி முற்றும் வாங்கிய வண்ணம் போன்றும் அல்லது மாலும் ஓர்பால் ஓங்கிய வண்ணம் போன்று ஒளிநிறம் பசந்து தோன்ற காமனும் காமுற்று அஞ்சும் காளை யாம் பருவத் தோற்ற தாமுலகு அளந்த வெற்றி தனிவில் சேவகனாய் தோன்றி மாமறை மகுடம் மன்ன மண்டபத்து ஏறித் தென்னர் கோமகன் இடுக்கண் தீர்ப்பான் குஞ்சர வரவு நோக்கா அஞ்சு கூவிலி சேய்த்து என்ன வதுவர வரன் இலாதான் வெம்சினக் கோழி நோன்தாள் மிதித்து மெய்குலைய வாங்கி செம்சிலை நெடுநாண் பூட்டி திருவிரல் தெரித்துத் தாக்கி குஞ்சரம் எட்டும் அஞ்ச கோளரி முழக்கம் காட்டி இங்கித நெடும் கோதண்டம் இடம் கையில் எடுத்து நாற சிங்கவெம் கணை தொட்டு ஆகம் திருகமுன இடத்தால் செல்ல அங்குழி இடட்டிரண்டால் ஐயன் செவி உறவழித்து விட்டான்.
நீங்களே சொல்லுவாங்க.
குழி இரண்டால் ஐயன் செவி உறவழித்து விட்டான். மங்குலின் முழங்கம் வேழ மத்தகம் கிழிந்தது அன்றே கொண்டலின் அலறிச் சீறி வீழ்ந்தது கொடிய வேழம் பிண்டது பாரும் சேடன் சென்னியும் பிளந்த தண்டம் வெண்டது போலும் என்ன துன் என உரு விருவி போன பண்டைய தருக்கும் வீரும் படைத்தனை திசைமால் யானை உதைப்பட கரித்தோல் போர்த்த புண்ணிய மூர்த்தி தாளால் உதைப்பட கிடந்த கூற்றம் ஒத்தது மத்த யானை சுதைபடு மதிக்கோ வேந்தன் தொழுகுலச் சுடவன் ஒத்தான் பதைபடும் அமணர் காள படர் என பரி படரில் பட்டார் இருள் கிடந்தது அணையதானை இட்ட சிந்துரங்கார் மாலை இருள்முகத்து ஒதுங்கிச் செல்லும் இரவீசும் கிரணம் போன்ற இருள் முழுதும் உண்ண காலை எழுகதிர் வட்டம் மன்ன இருளினை மறைத்த கண்டன் எய்தவாய் பெய்யும் செந்நீர் பொய்யராவணத்தார் தேற்றும் புன்னெறி ஒழுக்கம் பூண்ட வெய்யகோன் கொடுங்கோல் தன்னை வெண்மருப்பு ஆகத் தாக்கி மையமா மையன்மா வடிவம் கொண்டு வெந்த வந்தவெம் களியை தென்னன் செய்யகோள் ஐயன் சிங்க வாளியாய் சிதைந்ததன்றே உருமோவி உண்ட குன்றினும் பன்மான் அம்பு தொட்ட பெருமுளை வாயும் வாயும் பெருகின அருவிச்சோரி கருமுகில் மானச் சுயனம் கழுதுகள் பூதம் மொய்த்த திருமணித் தடம் தோள் வீங்க தென்னவன் உவகை பூத்தான் ஆனையின் பொன்னீர் உண்ண அடுத்தகார் உடல பேயன்ன சேனை பின் செல்லப் போந்த தினி இருள் அமணர தம்மை மீனவன் கண்டு சீற வேந்து அவன் குறிப்பில் நிற்கும் மாணவம் சினவேல் மால்லர் வல்லை போய் முடுகல் உற்றார் எடுத்தனர் கையில் தண்டம் எரித்தனர் மறிந்து சூழ்போய் தடுத்தனர் கரகம் தூள் ஆ தகர்த்தனர் பீலி யோடும் தொடுத்தனர் உடுத்த வாயை துணிபடக் கிழித்துக் கால்வாய் விடுத்தனர் மானம் போக்கி விட்டனர் சில்லோர் தம்மை எரிவுண்டு செய்த மாயம் இழப்புண்டு சேனையோடு முறியுண்டு நடுக்கம் பாவம் உள்குண்டு மாழ்கிச் சாம்பி பரிவுண்ட தலையர் யாரும் பழிப்பு உண்டு பாயும் தாமும் உரிவுண்ட கரகத்தோடும் ஒதுங்கு உண்டு பதுங்கிப் போனார் மாதங்கம் தடிந்த தட்டாளை மண்டபத்து இருந்த வீரன் பாதங்கள் கையால் பற்றீர் பாண்டியன் இறந்து வேண்டி போதங்கள் கடந்தாய் என்றும் புடிய இங்கு இருத்தி என்ன வேதங்கள் அறுத்தம் சொன்ன வேதியன் அதற்கு நேர்ந்தான் பின்னும் சில வரங்கள் நல்க பெற்று நான் மாடக்கூடல் மன்னும் சென்மயனை வந்து வந்தித்து வருநாள் காமன் என்னும் செல் மலர்பூம் தன்கார் தந்தார் இராச சேகரனை பெற்று மின்னும் சிலியம் சில்லியம் தேர்வேந்தன் மேதினி புறக்கும் மன்னோ வம்புழாய் மலர்ந்தவார் ஆண் பரவிடு மத்த குன்றில் செம்புழாய் வடிவம் கொண்ட சேவகன் ஏவல் செய்த அம்புழாய் தூணம் வல்லவன் அவதரித்தவா போல் செம்புழாய் கொடிய நார சிங்கமாயிருந்தது அன்றே. உலகு எலாம் அழித்து மீள உண்டாக்கும் உருத்திரன் வீரசக்தியினில் தில தரித்து இரவாவுடன் பிடந்த சிங்க நாயகனை அங்கு எய்தி அழகியில் மாதவம் ஓய் செய் உரோமசன் உரோமசன் தன் பேரறிய ஓர் தீர்த்தம் உண்டாக்கி இலங்கு பேரடைந்தான்.